அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு வீடு வந்து ஒரு குடிசை வீடு கட்டி கொடுக்கறதுக்காக அந்த வீட்டுக்கான ஒரு பதிவும் வீடியோவும் உங்களுக்கு அமைச்சிருந்தேன். அந்த வீட்டையும் நம்ம கட்டி கொடுக்கணும். தினந்தோறும் நாங்கள் வந்து இந்த இடத்துல அன்னதானமும் செஞ்சு மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். எனக்கு உடல் நலமும் சரியில்லை. அதெல்லாம் தாண்டி அந்த அக்காவுக்கும் வீடு கட்டி கொடுக்கணும். தினந்தோறும் இந்த அன்னதானத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாங்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப, நானும் ஒரு குடிசை வீட்டில் இருந்துக்கிட்டு பொருளாதாரத்தில் ரொம்ப நெருக்கடியில் தான் அந்த சேவையை நான் செஞ்சுக்கிட்டு வரேன். கண்டிப்பாக வந்து அந்த வீட்டை கட்டி கொடுக்கறதுக்கான சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. அதே போல் இந்த அன்னதானம் வந்து தினந்தோறும் ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ரோட்டோரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த உணவை கொண்டு போய் கொடுத்து அவங்க வயிறு நிறைய சாப்பிட வச்சு அவங்கள மனதார ஐயோ சாமி நீ நல்லா இருக்கணும் அந்த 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 ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் கொடுக்குற அந்த அரிசியும் மல்லிகை பொருளும் தான். அது மூலயமா தான் இந்த உணவை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து அவங்களுக்கு பசியார இந்த சேவை செஞ்சுட்டு வரோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அக்காவுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த தினந்தோறும் நாங்கள் செய்யக்கூடிய அன்னதானத்துக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.